அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கம். நவகிரகங்களின் நாயகரான சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்வதும் இந்த ஆடி மாதத்தில்தான். சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள்தான் அமாவாசை. அன்றைய தினம் இருவருமே ஒரே ராசியில் சஞ்சாரிப்பார்கள். அந்த நாளில் இரு கிரகங்களின் ஆதர்சன சக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையிலும் ஒரு சில மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்பிருக்கிறது. இதன் காரணமாகவே மனிதர்களுடைய மனம் ஒரு சில சஞ்சலத்துடனேயே இருக்கும். இந்த ஆடி அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று வருகிறது. இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதியானது ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணிக்கு முடிவடைகிறது. இதன் காரணமாக உருவாக இருக்கின்ற கிரகநிலை கிரக மாற்றங்களால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 5ஆம் தேதி சிம்ம ராசியில் புதன் பகவானின் வக்ர பெயர்ச்சி ஆனது தொடங்குகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார், அதாவது ஆவணி மாத தொடக்கத்தில். ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் மாற்றம் பெறுகிறார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில் புதன் பகவானின் நேர்மறை நகர்வு. ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சனியின் சமசப்தம யோகமும் உருவாக இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் பலவிதமான மாற்றங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இதில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதே போலவே குடும்ப விஷயங்களில் ஒரு சில நெருக்கடிகளையும் எதிர்கொள்ள நேரிடும். ஆன்மீக ரீதியிலான ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர பயணம் அல்லது நீண்ட பயணம் செல்லவும் வாய்ப்பு கிடைக்கும். அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் ஏற்படலாம். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் ஏற்படலாம். எனவே பேச்சில் தெளிவு அவசியம். தொழில் உத்தியோகம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். உங்கள் கடந்த கால முயற்சிகளில் இருந்து அல்லது முதலீடுகளில் இருந்தும் உங்களுக்கு பெரிய தொகை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. வராமல் இழுத்தடிக்கப்பட்ட பணமும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு மற்றும் உடன் பிறந்தவர்கள் உடனான உறவு மேம்படும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கடந்த கால பிரச்சனைகளை மீண்டும் பேசாமல் இருந்தாலே பல சிக்கல்களையும் தவிர்க்க முடியும்.
மேலும் உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் அடைவது தேவையில்லாத குழப்பங்களையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும் என்பதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த துறையில் என்ன வேலை செய்தாலும் வணிகம் செய்தாலும் மிகவும் அனுகூலமான மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும், வெளிநாட்டில் உத்தியோகம் செய்கின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான மாதமாகவே அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலும் உருவாகலாம். அதாவது வேலை பளு அல்லது பணிச்சுமை அதிகரிப்பு, போதிய ஓய்வு எடுப்பதற்கான நேரம் கிடையாது. ஆனால் இவை அனைத்துமே தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பொருளாதார ரீதியிலான வளர்ச்சியும் பண வரவும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு உதவியும் ஆதரவும் கிடைக்கும். மருத்துவ செலவுகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான செலவுகளும் அதிகரிக்கலாம். எனவே அதிகமான வருமானம் வருகிறது அல்லது திடீரென்று பணம் கிடைக்கிறது என்று அதிகப்படியான செலவு செய்வதை கட்டுப்படுத்திக் கொள்வதும் நல்லது. குடும்பத்திற்காக செய்யும் செலவு, உடன் பிறந்தவர்களுக்காக ஏற்படும் செலவு, அவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது, இவை அனைத்துமே மிகவும் முக்கியம். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குருவும் செவ்வாயும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். புதன் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருக்கும். புதன் வக்கிரம் அடைவது, சூரியன் 2 3வது இடங்களுக்கு மாறுதல் போன்றவையும் ஏற்படுகிறது. குரு பகவான் 12இல் இருப்பதால் தொழிலில் நிதானமான முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம். நானாகவே ஏதாவது செய்கிறேன் என்று ஏதாவது செய்ய நினைத்தால் தாமதம்தான் பரிசாக கிடைக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். வருமானமும் இருக்கும், அதே போலவே செலவுகளும் இருக்கும். அதே போலவே மாணவர்களுக்கு, கல்வி சார்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் 12இல் குரு இருப்பதால் பயிற்சி வகுப்புகள் பெரிய பலன்களை கொடுக்கும். புதன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதாலும் புதன் வகிரம் அடைந்து இருப்பதாலும் இதுவரை இல்லாத குடும்ப வழி ஒத்துழைப்புகள் கிடைத்து நினைத்த கல்வியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கல்வி நன்றாக போனால் பிரச்சனை இல்லை. தனியாக சிறப்பு தேர்வுக்கு தயாராகிறீர்கள் என்றால் அதனை குறிவைத்து படிக்க வேண்டும். பயிற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 3 4 மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தனத்தில் சஞ்சரிப்பதுடன் குரு பகவானும் அங்கேயே சஞ்சரித்து வருவதால் செலவுகள் பல வழிகளிலுமே ஏற்படும் என்றாலும் மாதத்தின் முற்பகுதியில் தனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் தேவைக்கு ஏற்ற பணம் வரும். பொன் பொருள் சேரும், எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவிற்கு வரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகளும் நிறைவேறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டு இருப்போருக்கு ஆதாயம் அதிகரிக்கும்.
குருவின் பார்வைகளால் ஆரோக்கியம் சீராகும், செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தினர்களின் ஆலோசனை இந்த காலத்தில் நன்மையை கொடுக்கும். பிறரிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது அவசியம். யோசிக்காமல் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். அதை உங்களால் இப்பொழுது நிறைவேற்ற முடியாமலும் போகலாம். மேற்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 5, 9 மற்றும் 14. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பணியாளர்களால் ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். திடீர் வரவுகளால் சங்கடங்கள் விலகும் என்றாலும் தொழில்காரகன் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் எந்த ஒன்றையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். மூன்றாம் இடத்து அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் உங்கள் வேலைகள் நடைபெறும். மற்றவர்களால் சாதிக்க முடியாதவற்றையும் நீங்கள் சாதிப்பீர்கள். உங்கள் ராசி அதிபதி வக்ரமடைந்து இருப்பதால் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து அதன் பிறகு கையெழுத்திட வேண்டும். குருவின் பார்வைகள் 4, 6, 8ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும், ஆரோக்கியம் சீராகும். சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பங்களும் நிறைவேறும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வார்த்தைகளில் நிதானம் காக்க வேண்டும். இல்லையெனில் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாவீர்கள். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 4, 5, 13 மற்றும் 14. அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரித்தாலும் அவருடைய 3 பார்வைகளும் உங்கள் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்கப் போகிறது. சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானங்களை குரு பார்ப்பதால் இதுவரை வேலை அலைச்சல், சோர்வு என்று நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி நிம்மதி உண்டாகும். தாய்வழி உறவுகளால் ஆதரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களும் விலகி செல்வார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் இப்போது கிடைக்கும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரங்களும் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை உங்களிடம் வந்து உதவி கேட்டு வருவார்கள். பெண்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலையும் உண்டாகும்.
சிறு சிறு பிரச்சனைகளால் பிரிந்திருந்தவர்கள் இப்பொழுது ஒன்றிணைவார்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து அதற்கு பிறகு செயல்படுவது நல்லது. வரவை விட செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் செலவுகளில் சிக்கனம் அவசியம். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் 3, 5, 12 மற்றும் 14. மேலும் பரிகாரமாக நிழல் கிரகங்களான ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்வதும், சனிக்கிழமைகளில் மாலை வேளையில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது நன்மையை தரும். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 5. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.